வணக்கம். மணற்கேணியில் TNPSC பொது தமிழில் TNPSC New syllabus வைஸில் அலகு 4ல் 10 கேள்விகள் தேர்வில் கேட்கப்படும்னு கரண்ட்டாக வந்த நியூ சிலபஸ் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு கலைச்சொற்கள் முழுவதும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. 12ஆம் வகுப்பு கலைச்சொற்கள் முழுவதும் 5th to 12th கலைச்சொற்கள் முழுவதும் நம்ம சேனலில் இருக்குது. இதை மட்டும் பார்த்தாலே போதும், கண்டிப்பாக 10 மார்க் எடுக்கலாம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். அச்சு காப்பகம். அச்சு காப்பகம். ஃபிக்ஷன் புனைவு. ஃபிக்ஷன் புனைவு. மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. பிபிலியோகிராஃபி நூல் நிரல். பிபிலியோகிராஃபி நூல் நிரல். பிளாட்ஃபார்ம் நடைமேடை. பிளாட்ஃபார்ம் நடைமேடை. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர். டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர். ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை. ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை. லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம். லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம். ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி. ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி. மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. லாபி ஓய்வறை. லாபி ஓய்வறை. செக் அவுட் வெளியேறுதல். செக் அவுட் வெளியேறுதல். டிப் சிற்றிகை. டிப் சிற்றிகை. மினி மீல்ஸ் சிற்றுணவு. மினி மீல்ஸ் சிற்றுணவு. அரைவல் வருகை. அரைவல் வருகை. விசா நுழைவு இசைவு. விசா நுழைவு இசைவு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. கன்வேயர் பெல்ட் ஊர்தி பட்டை. கன்வேயர் பெல்ட் ஊர்தி பட்டை. டிபார்ச்சர் புறப்படு. டிபார்ச்சர் புறப்படு. டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல். டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல். டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. அஃபிடவிட் ஆணை உறுதி ஆவணம். அஃபிடவிட் ஆணை உறுதி ஆவணம். அலிகேஷன் சாட்டுரை. அலிகேஷன் சாட்டுரை. ஜுரஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. ஜுரஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. கன்விக்ஷன் தண்டனை. கன்விக்ஷன் தண்டனை. பிளைன்டிஃப் வாதி. பிளைன்டிஃப் வாதி. ஆர்டிஸ்ட் கவின்கலைஞர். ஆர்டிஸ்ட் கவின்கலைஞர். சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. அனிமேஷன் இயங்கும் படம். அனிமேஷன் இயங்கும் படம். சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு. சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு. நியூஸ் ரீல் செய்தி படம். நியூஸ் ரீல் செய்தி படம்.
மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். டெபிட் கார்டு பற்று அட்டை. டெபிட் கார்டு பற்று அட்டை. டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை. டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை. வித்ட்ரால் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம். வித்ட்ரால் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம். மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. டெல்லர் விரைவு காசாளர். டெல்லர் விரைவு காசாளர். ஸ்டாம்ப் பேட் my பொதி. ஸ்டாம்ப் பேட் my பொதி. எரேசர் அழிப்பான். எரேசர் அழிப்பான். ஃபோல்டர் மடிப்புத்தாள். ஃபோல்டர் மடிப்புத்தாள். ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. ஃபைல் கோப்பு. ஃபைல் கோப்பு. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.